நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அதை வந்து இப்போ என்ன நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இப்போதான் வந்து இப்போ என்ன அஞ்சலி ஒரு வழிக்கு வந்திருக்கா. அதாவது ஏற்கனவே வந்து இப்போ என்ன போலீஸ்லாம் மிரட்டி இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. இப்போ அடுத்ததான் வந்து இப்போ என்ன மகளிர் குழுல இருந்தோம், அதே மாதிரி போலீஸ்லாம் வந்து இங்க இந்த அஞ்சலி அசிங்கப்பட்டு போனது மட்டும் இல்லாம, அதாவது அவளா கூட்டிட்டு வந்து அவளே வந்து இப்போ என்ன இப்படி அசிங்கப்பட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்கல. சரி, அப்படிலாம் நடந்து போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லாரோட முன்னிலையும் உன்னெல்லாம் வந்து இப்போ நான் சும்மாவே விட மாட்டேன், உன்னை அதாவது உன்னை வெறுப்பேற்றணும், உன்னை வந்து இப்போ பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே நான் இன்னொரு கல்யாணத்தை பண்ண தான் போறேன். கண்டிப்பா வந்து இப்போ உன் வீடு தேடி அந்த பத்திரிக்கை வரும், நீ அப்போ வந்து இப்போ கல்யாணத்துக்கு வந்து சேரு, அப்பதான் வந்து இப்போ உனக்கெல்லாம் நல்லா புத்தி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இது எந்த எல்லைக்கு போ வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல மனசுடைஞ்சு போக போறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தான். ஏன்னா இப்போ நம்ம கார்த்திக்கும் பிரியாவுக்கும் கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்க போகுது. அதாவது கடைசி நேரத்தில் தான் இந்த அஞ்சலி ஒன்று சேர போறா, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்டாட்டியா ஏற்றுக்கிறதுக்கு அப்புறமா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா கிட்ட சொல்றாங்க, இலக்கியா இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தேவையா, எவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்கா, சொந்த அப்பான்னு கூட பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்த்துருக்கா, இப்போ சொந்த புருஷன் கூட பார்க்காம பொய்யா ஒரு கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறா, இவெல்லாம் வந்தா திருந்துவாளா, இவ திருந்துவா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்ல கௌதம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கெட்டவளா தான் இருக்கா, எல்லாமே ஓகே தான், ஆனா அவ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நேரம் வந்தாச்சு. ஏன்னா நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அஞ்சலிக்கு தெரிஞ்சு போச்சு. அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு போறதுக்கு எந்த ஒரு போக்கு இடமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுவும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே தான் தன்னை விட்டுட்டு போக போறாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும், அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ யோசிச்சு யோசிச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவ நல்லவளா மாறதுக்கு இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய கடைசி சான்ஸ், இந்த ஒரு சான்ஸ் அவ என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண சொல்றாங்க. அதே சமயம் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாவை போயிட்டு லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோஸ் பண்ணதுக்கு அப்புறமா பிரியா எதுவுமே சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஓகே சொல்றதா இல்ல வேணாமா, இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததா நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டா, அதாவது கௌதம் வந்துட்டு பிரியா நீ என்ன பண்ற, எல்லாமே ஓகேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, உன் அண்ணன் கிட்டலாம் நான் பேசிக்கிறேன், இந்த கல்யாண ஏற்பாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற மாதிரி நடக்கட்டும், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா திருந்துவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கல்யாண ஏற்பாடுகள்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டு இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா மாறுவான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பிரியாவை வந்துட்டு நம்ம கௌதம் என்ன சொல்றாரோ அதையே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கிட்ட அதாவது கார்த்திக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத கேட்டதுக்கப்புறம் கார்த்திக் ரொம்ப குஷி ஆயிடுது. ஆனா கடைசியில நடக்க போறத நினைச்சா தான் நம்ம கார்த்திக் என்ன எந்த அளவுக்கு பாடுபட போறாரு அப்படின்ற விஷயம் தெரியும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.